போலீஸ் சிரிக்கிறாங்க. தெய்வச்செயல் மேல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல இதுவரைக்கும். இனிமேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆளுநர் மாளிகை முன்பு அழுத மாணவி. என்ன நடந்துச்சு வாங்க விரிவா பார்க்கலாம். நமது சேனல்ல பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் அப்லோட் பண்ணிக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி நியூஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் திமுக இளைஞரணி முன்னாள் நிர்வாக தெய்வச்செயல் மீது கல்லூரி மாணவி அளித்த வன்கொடுமை விவகாரத்தை நேற்று தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்ததும் தேசிய மகளிர் ஆணையம் மேலும் இந்த வழக்கில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து மூணு நாட்களுக்குள் எஃப் I R நகலுடன் விரிவான அறிக்கையை சமர்ப்பிக்கவும் தமிழக டிஜிபிக்கு கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெய்வச்செயல் சார்பாக தாக்கல் செய்யப்பட்ட ஜாமீன் மனுவும் நேற்று விசாரணைக்கு வந்தது. அரசு வழக்கறிஞர் தரப்பில் ஆட்சேபனை தெரிவிக்காததால் தெய்வச்செயலுக்கு முன்ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான மாணவி தனக்கு நீதி கேட்டு தெய்வச்செயல் மீது நடவடிக்கை எடுக்கவும் தனது வழக்கில் ராணிப்பேட்டை மாவட்டம் காவல்துறை நடந்து கொள்ளும் விதமும் விசாரணை நடத்தும் முறையும் சரியில்லை என குற்றம் சாட்டி இன்றைய தினம் ஆளுநரிடம் புகார் அளிப்பதற்காக சென்னை வந்தார். ஆனால் முன்கூட்டியே ஆளுநரை சந்திப்பதற்கான அனுமதி நேரம் கேட்கப்படாத காரணத்தினால் ஆளுநர் மாளிகைக்கு வெளியே காத்திருந்த போது திடீரென அங்கு வந்த பெண் போலீசார் மாணவியையும் அவருடன் வந்த தாயையும் விசாரணைக்கு அழைத்துச் செல்வதாக கூறி ஆட்டோவில் வலுக்கட்டாயமாக ஏற்றிச் சென்றனர். பெண் போலீசாரிடம் வாக்குவாதம் செய்த மாணவியும் அவரின் தாயையும் எங்கள் அனுமதி இல்லாமல் எங்கு அழைத்துச் செல்கிறீர்கள்? ஆளுநரிடம்தான் புகார் அளிக்க வந்தோம், உங்களிடம் கிடையாது. ஆட்டோவை நிறுத்தவில்லை என்றால் ஓடும் ஆட்டோவிலிருந்து கீழே குதித்து விடுவோம் என கத்தி கூச்சலிட்டனர். தெய்வச்செயல் பத்திரிகை ஊடகவியலாளர்கள் ஆட்டோவை பின்தொடர்ந்து சென்று அந்த காட்சிகளை பதிவு செய்ததால் திகைத்து போன போலீசார் கிண்டி கத்திப்பாரா மேம்பாலத்துக்கு அருகே ஆட்டோவை நிறுத்தி மாணவியையும் தாயையும் இறக்கிவிட்டு சென்றனர். இதையடுத்து இருவரும் வேறு ஆட்டோ பிடித்து மீண்டும் ஆளுநர் மாளிகைக்கு வந்தனர். இது குறித்து பேசிய மாணவி, போலீஸ்காரங்க எங்களை கூட்டிட்டு போறேன்னு சொல்லல, வலுக்கட்டாயமாக ஏத்திக்கிட்டு போறாங்க, நக்கலா சிரிக்கிறாங்க என்று கண்ணீரோடு அவங்க மீடியா நண்பர்களிடம் பேட்டியளிச்சிருக்காங்க. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்குது. அரசியல் மற்றும் தொழில் அதிபர்கள் இது போன்ற குற்றச் செயல்களில் ஈடுபடுவதும் சட்டத்தின் இருக்கும் ஓட்டைகளை பயன்படுத்தியும் இவர்கள் செய்யும் தவறை ஈஸியாக மறைக்கிறார்கள். அதில் இருக்கும் வழிகளை பயன்படுத்தி ஈஸியாக வெளியவும் வருகிறாங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வீடியோவை ஃபாலோ பண்ணுங்க.